ஒருவர் எதிர்க்கெடுத்தாலும் மனைவுடன் சண்டை போடுவார் ஒருநாள் ஆபீஸ் போய் வேலை செய்து பார் சம்பாதிப்பது எவ்வளோ கஷ்டம் என்று புரியும் என்று அடிக்கடி சவால் விடுவார் அவள் ஒரு நாள் பொறுமை இழந்து ஒரு நாள் நீங்கள் வீட்டில் இருந்து பசங்களை பார்த்துக்குங்க காலையில் குளிப்பாட்டி சாப்பிட வச்சு வீட்டு பாடங்கள் சொல்லி கொடுத்து சீருடை அணிவித்து பள்ளிக்கு அனுப்புங்க அதோடு சமைப்பது தோய்ப்பது எல்லாத்தையும் செஞ்சு பாருங்களேன் என எதிர் சவால் விட்டாள் கணவனும் அதை ஏற்றுக்கொண்டான் அவன் வீட்டில் இருக்க இவள் ஆபீஸ் போனாள் ஒரே குப்பை கூலமாக கிடந்தது ஆஃபீஸ் முதலாளி மனைவி என்பதை மனதில் கொள்ளாமல் கூட்டிப் பெருக்கி சுத்தம் செய்தால் வருகை பதிவேட்டை சரிபார்த்து தாமதமாய் வருபவர்களை கண்டித்தால் கணக்கு வழக்குகளை பார்த்தாள் மாலை ஐந்து மணி ஆனதும் வீட்டுக்கு புறப்பட நினைத்தபோது ஓர் அலுவலரின் மகள் திருமண வரவேற்பு குறித்து உதவியாளர் சொல்ல பரிசு பொருள் வாங்கி கொண்டு கல்யாண மண்டபத்திற்குச் சென்றாள் கணவர் வராததற்கு பொய்யான காரணம் ஒன்றை சொல்லிவிட்டு மணமக்களின் கட்டாயத்தால் சாப்பிடச் சென்றாள் பந்தியில் உட்கார்ந்தவளுக்கு சிந்தனையெல்லாம் வீட்டைப் பற்றியே இலையில் வைத்த ஜாங்கிரியை மூத்தவனுக்கு பிடிக்கும் என்று கைப்பையில் எடுத்து வைத்தாள் முறுக்கு கணவனுக்கு பிடிக்குமே என்று அதையும் கைப்பைக்குள் வைத்து அவள் சாப்பிட்டதை விட பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் என பைக்குள் பதுக்கியதே அதிகம் ஒரு வழியாய் வீடு வந்து இறங்கியவள் கணவன் கையில் பெரும்போடு கோபத்துடன் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருந்ததை பார்த்தால் இவளை பார்த்ததும் பிள்ளையா பெத்து வச்சிருக்கிற அத்தனையும் குரங்குகள் சொல்றதை கேட்க மாட்டேங்குது படினா படிக்க மாட்டேங்குது சாப்பிடுனா சாப்பிட மாட்டேங்குது அத்தனை பேரையும் அடிச்சு ரூம் அந்த ரூம்ல படுக்க வச்சிருக்கேன் பாசம் காற்றேன்னு பிள்ளைங்களை கெடுத்து வச்சிருக்கிற என்று பாய அவளோ ஐயோ பிள்ளைகளை அடிச்சிங்களா என்றவாறே உள்ளே ஓடி கதவை திறந்து பார்த்தாள் உள்ளே ஒரே அழுகையும் பொறுமளுமாய் பிள்ளைகள் விளக்கை போட்டவள் அதிர்ச்சியுடன் ஏங்க இவனை ஏன் அடித்து படுக்க வச்சிங்க இவன் எதிர்விட்டு பயனாச்சே என்று அலற ஓஹோ அதான் ஓட பார்த்தானா என கணவன் திகைக்க அந்த நிலையில் இருவருக்கும் ஒன்று புரிந்தது இல்லாள் என்றும் மனைக்கு உரியவள் மனைவி என்றும் சங்ககாலம் தொடங்கி நம் முன் மூதாதையர்கள் சொல்வது சும்மா இல்லை இல்லத்தை பராமரிப்பதிலும் பிள்ளைகளுக்கு வளமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதிலும் ஒரு பெண்ணின் பங்கு தலையாயது அதுபோல பொருளீட்டி வரக்கூடிய ஆண்களின் பங்கும் அளப்பரியது ஆனால் இருவரும் வேலைக்குச் செல்லும் இந்த காலத்தில் இது ஆணுக்கு இது பெண்ணுக்கு என்று குடும்ப பொறுப்புகளை இணைப்பிருக்க இயலாதபடி வாழ்க்கை சமத்துவம் ஆகிவிட்டது இந்த சூழ்நிலையில் ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் கணவன் மீது மனைவியோ மனைவி மீது கணவனோ ஆதிக்கம் செலுத்தாமல் அன்பால் சாதிக்கும் மனநிலையை கொண்டிருந்தால்தான் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ முடியும்